ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக வந்து மதுரையில் வந்து அங்கங்கே போராட்டங்கள் நடந்தாலும் பட் இங்கே வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓர ட்ரெயினை வந்து நிப்பாட்டிருக்காங்க. இந்த ட்ரெயின் எங்கிருந்து எங்கே வந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது கோயம்புத்தூர் டு நாகர்கோவில் பேசஞ்சர். ஸோ இதனால் வந்துட்டு மதுரையில் ட்ரெயினோட போக்குவரத்து ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஜல்லிக்கட்டை பற்றி நம்ம மக்கள்கிட்ட நம்ம கேட்டோம் அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது வாடி வாசலிருந்து சுமார் ஒரு 500 காளை மாடுகளாவது வெளியே வந்தால் மட்டும் தான் நாங்கள் இந்த போராட்டத்தை வந்து கண்டிப்பாக நாங்கள் தடுத்து நிப்பாட்டுவோம், இல்லை நாங்கள் இந்த போராட்டத்தை நாங்கள் நிப்பாட்ட மாட்டோம், கண்டினியூஸாக இந்த போராட்டம் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை சரி ஜல்லிக்கட்டு நீங்கள் நடத்துற மாதிரி உங்களுக்கு ஐடியா இருக்கா அப்படின்னு கேட்டும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர ஜனவரி 26 வந்து கண்டிப்பாக நாங்கள் ஜல்லிக்கட்டு நடத்துவோம் அப்படின்ற ஒரு முடிவில் வந்து மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த மத்திய அரசு இதுல வந்து இது சம்பந்தமா மத்திய அரசு அவங்க என்ன நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது இன்னும் ஓரிரு நாட்களில் ஜல்லிக்கட்டு நடக்கும் அப்படின்னு ஒரே ஒரு நியூஸ் மட்டும் சொல்லியிருக்காங்களே தவிர ஸோ இதை பத்தி அவங்க இன்னும் முக்கியமான ஒரு நியூஸோ இல்லை ஜல்லிக்கட்டு நடக்கும் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபார்மோ எதுவுமே அவங்க இதுவரை பண்ணல. ஸோ இது மக்கள் இந்த மாதிரிலாம் போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொரு இடத்துலையும். ஸோ ஜல்லிக்கட்டு இந்த வருஷம் நடக்கும் அப்படின்றத நம்ம வந்து நம்புவோம்.
ஜல்லிக்கட்டோட நான் மாடை பிடிப்பேன். ஆனா நிச்சயமா ஜல்லிக்கட்டு நிற்க வேண்டாம். எந்த கஷ்டத்தை
இறக்கி விட்டுருக்காங்க. அதெல்லாம் எங்களுக்கு தேவையே கிடையாது. நம்ம நாட்டு பசும்பாலில் என்ன அதில் வந்து A2ன்னு சொல்லி ஒரு கெமிக்கல் இருக்கான். அந்த கெமிக்கல் சாப்பிட்டோம்னா டயபெட்டிஸு, சுகர், இது ஒபிசிட்டி எதுவுமே இருக்காது. அதனால நம்ம நாட்டு இன காளைகள் எதுவுமே அழிஞ்சிடக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம நாட்டு பசுமாடுகள் இன்னும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்ம காளைகள் வந்து ஜல்லிக்கட்டு நடந்தால் தான் இது நடக்கும். ஸோ அதனால எங்களுக்கு ஜெர்சி பசுமாடுலாம் தேவையே
நடத்தக்கூடாதுன்னு அவங்க சொல்றாங்க. எதுக்கு நடத்தக்கூடாது? நாங்கள் ஒவ்வொரு வீட்லையும் வளர்க்குறது வந்து எங்கள் வீட்டில் ஒரு குடும்பமாக வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதை அவங்க கெடுக்கிறாங்க. அதை நீங்கள் என்றைக்குமே அதுக்கு போராடுவோம் நாங்கள் எப்பயுமே.
வியூவர்ஸ், நீங்க பார்த்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் மற்றும் மாணவர்கள் நடத்திட்டு இருக்க அறவழி போராட்டம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அறவழி போராட்டத்தோட இன்னொரு உருவம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க வந்து ஒரு திருவிழா மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. யங்ஸ்டர்ஸ் நடத்தினா இந்த அறவழி போராட்டம் எப்படி இருக்குன்றதை இங்க பார்க்கறதுலே தெரியும். ஸோ it's okay. அது மட்டும் இல்லாமல் இங்கே யங்ஸ்டர்ஸ்க்கு தேவையான தண்ணி அப்புறம் சாப்பாடு இதெல்லாம் என்ன எங்கிருந்து வந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில கமிட்டியிலிருந்து அவங்க வந்து ஃபுட் வந்து அவங்களே சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஓகே, இந்த மாதிரி போராட்டம் கண்டிப்பாக அவங்க ஜல்லிக்கட்டு கவர்மெண்ட் வந்து ஆதரவு தெரிவிக்கிற வரையும் இந்த போராட்டம் வந்து கண்டிப்பாக நடந்துகிட்டே இருக்கும். இந்த போராட்டத்துக்கு இந்த madurai 360 நாங்களும் ஆதரவு தெரிவிக்கிறோம்.
தடை செய், தடை செய், தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். மீட்டெடுப்போம், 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 மீட்டெடுப்போம். வெள்ளமண்ட மாடு தமிழ்நாட்டுக்கு வாடு, வெள்ளமண்ட மாடு தமிழ்நாட்டுக்கு வாடு. மீட்டெடுப்போம், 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 மீட்டெடுப்போம். பீட்டா பீட்டா பீட்டா, வெள்ளமண்ட மாடு.